SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஜோடி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு செம்புத்து சட்டை இரண்டாம் ஈத்து சினை மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட உடல் அமைப்பை நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுது. நல்ல அருமையான உடல் அமைப்புங்க. நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. நல்ல கலர்ஃபுல்லான மாடு. செம்புத்து சட்டையில் அருமையான மாடு. அதே டயத்தில் நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. ஒரு 15 நாள் டைம் எடுக்கும். மடி இன்னுமே நல்லா எடுக்குங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கு மடி கூச்சம் இருக்கா, 4 காம்பில் பால் வருதா, சுழி சுத்தமாக இருக்கா, இது எல்லாமும் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் தெரிவிக்கிறாரு. மடி இன்னும் 15 நாள் நல்லா கூடுதலாக எடுக்கும். அதே டயத்தில் சுழி தவறு ஏதோ ஒன்று இருக்கா அப்படின்றதையும் காட்டுறாங்க. சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து காட்டியிருக்காருங்க. ரொம்ப குணமான மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோன்னா அரைக்கடையாக இருக்குன்றதையும் காட்டுறாங்க. குணத்துக்கு உதாரணம் பாருங்கள், எந்த அளவுக்கு மாடு சாதுவாக இருக்குது அப்படின்றத. ரொம்ப சாதுவான மாடு. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவைத்திறன் எடுத்துக்கிற அளவுக்கு நல்ல ஒரு மடி செம்மையாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 52,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜோடி மாடுகளாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. ஒரு அருமையான செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல ஜெஸ்ஸி மாடு. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு 10 நாட்கள் அதிகமாக டைம் எடுத்துக்குன்றாங்க. இரண்டு மாட்டுக்கான வித்தியாசம் ஒன்றே ஒன்று தாங்க, இந்த கலரும் டெலிவரி டைமும் மட்டும்தான். மொதல் மாடு ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாடு ஒரு 10 நாட்கள் டைம் எடுத்துக்கும். மொதல் மாடு செம்புத்து சட்டைனா இது ஒரு அழகான செவலை ஜெஸ்ஸி மாடுங்க.
நல்ல ஒரு கலர் மாடு, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு. ஒரு 10 ரூபா நெட்டு விற்கலாம் பால் விலையை. ஸோ நல்ல ஜெர்சி டைப்பில் நல்ல ப்ரீடில் மாடு கேட்குறீங்க, நல்ல அளவான மாடு கேட்குறீங்க அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவையும் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல உடல் அமைப்போட நல்ல நீட்டு போக்கில் நல்ல மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். மாட்டோட குணத்தையும் நீங்கள் பார்க்கலாம் அடுத்தடுத்த பதிவில். ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல தேர்ந்த மடி அமைப்போட நல்ல சாதுவான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள், அதாவது இந்த வட மாவட்டங்கள், இந்த சேலத்துலேருந்து ரொம்ப லாங்காக எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடாக எடுத்துக்கலாம். அதுதான் உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா ரெண்டு மாடாக எடுக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கும் மிச்சம் பிடிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு மாடு தான் தேவை அப்படின்னா பக்கத்து காட்டுக்கார் யாருக்குன்னா ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்கு தேவைனாலும் ரெண்டு மாடாகவே நீங்கள் சேர்ந்தா போல் எடுத்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுழி தவறு எதுன்னு இருக்கான்றதை காட்டுறாங்க. மாட்டோட பல்லையும் காட்டுறாங்க. அரை அரை கரையாக இருக்குது. ரொம்ப சாதுவான மாடுன்றதுக்கும் உதாரணம் இதுதாங்க. ரொம்ப அமைதியான மாடுங்க. மடி என்னமா நீ கொடுக்குறாங்க. ரொம்ப சாதுவாக இருக்குது பாருங்கள். மாட்டை பொறுத்தளவில் நல்ல குணமான மாடு. ரெண்டுமே தலா 15 15 லிட்டர் கறவை, ஒரு 30 லிட்டர் கறவையில் நல்ல குணமான இரண்டு சினை மாடுகள் தான் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும் பட்சத்தில் ரூபாய் 52,500 சொல்கிறாங்க. மொதல் மாடுல இந்த மாடுமே அதே ரேட்டு தாங்க. ரெண்டுமே ஒரே ரேட்டு. ஜோடி விலையாக 1,05,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ஜோடி மாடுகளை எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னும் கூட 1000 2000 அனுசரித்து கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வலையை முன்ன பின்ன கேட்டு அனுசரிச்சே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.